ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்ன வீடியோவில் நம்ம Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். நாளைக்கான ஒரு தரமான ஒரு கெஸிங்கை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கு வந்து ஆல் போர்டு 5 வந்து கொடுத்துருந்தோம். சொன்னபடி வின்னிங் வந்து கொடுத்தாச்சு. தரமான ஒரு கெஸிங் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். உங்கள் கணிப்பில் வரக்கூடிய நம்பரை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல் போர்டு 5 வரும்னு சொல்லியிருந்தேன். சொன்னபடி நமக்கு வந்து வந்துருச்சு. அதே போல் நாளைக்கான கெஸிங் பார்க்கலாம். நாளைக்கான 23/10/25க்கான ஒரு தரமான ஒரு கெஸிங், அதாவது காருண்யா ப்ளஸ் 594 தான் குழுக்கள் நம்பரு. குழுக்கள் நம்பருக்கான ஒரு தரமான ஒரு ஆல் போர்டு வந்து எடுக்கலாம். நாளைக்கான ஆல் போர்டு மாற்றமே கிடையாது. நாளைக்கான ஆல் போர்டு பார்த்தோம்னா என்னோடய கெஸிங்கில் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் பெஸ்ட்டு நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 4 இல்லாமல் ஆட்டம் கிடையாது. 100% நமக்கு வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் 4 வந்து நிச்சயம் வந்து வரும். ஆல் போர்டு 4 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோடய கெஸிங்கில் 4 வந்து ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரும். இதே போல் இந்த 4 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ ஏ போர்டில் என்ன நம்பரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏ போர்டை பொறுத்தவரையும் நமக்கு வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இம்பார்ட்டண்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் இம்பார்ட்டண்ட்டாக வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டில் நமக்கு வந்து நான் சொன்ன ஆல் போர்டு நமக்கு ஏ போர்டில் நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் 4 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். என்னை பொறுத்தவரையிலும் 4 வந்து நாளைய ஆட்டத்தில் காரண்யா ப்ளஸ் 594 குழுக்களில் நமக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பரு நமக்கு 4. நான் ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்கேன். அந்த 4 வந்து நிச்சயம் வந்து வரும். அந்த 4 வந்து ஏ போர்டில் தான் வரப்போகுது. 4 போர்டில் சொன்ன 4, அந்த 4 வராத பட்சத்தில் நமக்கு சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 5. 5ம் நாளைக்கு ஆட்டத்தில் இருக்குது. இன்றைக்கு தான் 5 வந்துச்சு, நாளைக்கு 5 வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். நாளைக்கு ஆட்டத்தில் வரும். அது ஏ போர்டில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பராக இருக்கும். அதன் பிறகு பார்த்தோம்னா பி போர்டில் தான் பார்க்க போகிறோம். பி போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு பார்த்தோம்னா பி போர்டில் நமக்கு ரொட்டேஷன் நம்பர் அதிகமாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 8 வந்து நமக்கு கேரண்டியாக வரக்கூடிய வாய்ப்பு வந்து சான்சஸ் வந்து இருக்குது. நமக்கு 90% 8 வந்து வரும். அந்த 8 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 3. இதான் நாளை ஆட்டத்தில் நமக்கு வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. உங்கள் கணிப்பில் இது போல் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பு நம்பர் இதுதான் பெஸ்ட்டு நம்பரு. உங்கள் கணிப்பில் உங்கள் இதாக வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர். சி போர்டில் தான் அடுத்து பார்க்க போகிறோம். சி போர்டில் மாற்றுக்கிறதே கிடையாது. நமக்கு மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ஒரு நம்பர் பார்த்தோம்னா 2. இந்த மந்தில் இனி வரும் தேதிகளில் 2 வந்து நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட் அதிகமான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. காரணம் ப்ளஸ் 594 குழுக்களில் நமக்கு வரக்கூடிய சி போர்டு நம்பர் 2. அந்த 2 நமக்கு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் 9. நாளை ஆட்டத்தில் நிச்சயம் வந்து ரிப்ளேஸ்மெண்ட் ஆகும் இந்த நம்பர் வந்து. நமக்கு அந்த மந்திலே வந்து பார்த்தோம்னா ரெண்டெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர்னு சொல்ல போனால் 2. அந்த 2 நாளைக்கு ஆட்டத்தில் இருக்குது. ஆல் போர்டுக்கு அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்ல போனால் அந்த 2 வந்து நிச்சயம் வந்து வரும். உங்கள் கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு பெஸ்ட்டு நம்பரும் கூடாது. இப்போ வந்து பார்த்தோம்னா 3 டிஜிட் பாக்ஸ் வந்து பார்த்தோம்னா இதான் நம்மளோட கெஸிங் நம்பரு. இப்போ பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். அது எப்படிங்கிறப்ப நமக்கு வந்து 432 அப்படியே கூட உங்கள் நம்பரை எடுத்துக்கலாம். என்னோட கெஸ்ஸிங்கில் நாளை ஆட்டத்தில் இந்த மாதிரி ரிசல்ட் நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். 432, அதே போல் 549. இந்த ரிசல்ட் வந்தால் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 432, 549. அதே போல் நமக்கு வந்து 7 ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 714. இந்த மாதிரி ரிசல்ட்டு நாளை ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கட்டாயப்படுத்த கிடையாது. இன்னும் ஆட்டத்தில் நாளைக்கு வந்து நிச்சயம் வந்து வரும். பார்த்தோம்னா 432, 549, 714. அதே 9 ஏ போர்டில் வரக்கூடிய பட்சத்தில் 951. சி போர்டில் அந்த 1 வந்து ஆப்போசிட்டில் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த மாதிரி நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 951. அதே போல் நமக்கு வந்து 554. டபுள்ஸ் ஒரு பேச்சு எடுபட்டால் நமக்கு வந்து ஏபியில் வந்து 55 இறங்க வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்துருக்கோம். 584. ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு கடைசியாக சைபர் வரக்கூடிய வாய்ப்பில் நமக்கு வந்து 0 34. இதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வெற்றியோட நன்றி, வணக்கம்.